Aathmaprakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மறுபடியும் உங்களை வீடியோ காணொலி மூலியமாக சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதற்கு முன்னாடி இந்த மாதம் 26ஆம் தேதி நம்ம சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை நடந்தது. குரு பூஜை முதல்ல வாராகிக்கு, அதுக்கப்புறம் கணபதிக்கு, அதுக்கப்புறம் அகத்தியருக்கு சிறப்பாக பூஜை எங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சிறப்பாக செஞ்சோம். கிட்டத்தட்ட ஒரு 100-110 பேர் பக்கம் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம அன்னதானம் சிறப்பாக செஞ்சோம். ஒரு மன திருப்தி எனக்கு என்றைக்குமே ஏற்படும். இனி நம்ம எத்தனை காலங்கள் எல்லாரும் பார்க்க போகிறோம். அதாவது மனிதன் எத்தனை காலம் இருக்க போகிறான்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. ஏன்னா இருக்கிற வரைக்கும் பிறருக்கு நன்மை செய்து விட்டு போகணும். அதை நம்ம எல்லாருமே நம்ம மனதில் வச்சுக்கணும். சரி, நம்ம சப்ஜெக்ட்குள்ளே வருவோம். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கிட்டத்தட்ட என்னை சுற்றி ஒரு 30-40 பேர் உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க. நான் அப்போது ஒரு நண்பருக்கு அவருக்கான பிரசன்னத்தை போட்டேன். அவருடைய ஜாதகத்தை வச்சு முதல்ல அவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்திலே நம்ம ஐயா அவர்கள் ரீடிங்கை பார்க்க ஆரம்பித்தார். அப்போ சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கான பதிலை நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க யாரும் அவ்வளோ கவனித்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல. அந்த ரீடிங்லேயே பல விஷயங்களுக்கு பதில் சொல்லிட்டார். வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் எல்லாரும் தனிப்பட்ட முறையில் உட்காந்து கேட்டாங்க. அதாவது நம்ம மக்களுடைய அந்த அனுபவம், அதாவது மக்களுடைய புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். ஒரு ரீடிங் படிக்கும் போது அது எல்லாருக்குமானது தான். அந்த ரீடிங்கில் அவங்க குருநாதர்கள் பேசுகிறதே பெரிய விஷயம். ஆனால் அது நிறைய பேர் கவனிச்சாங்க, நிறைய பேர் கவனிக்கலை. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. எப்போதுமே தேடி போய் உதவி செய்கிறதை விட தகுதியானவர்களுக்கு உதவி செய்வது தான் சிறந்ததுன்னு சொல்கிறத அடிக்கடி என்னுடைய குருநாதர் காளிமுத்து ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். எல்லாருக்கும் உதவி செய்ய அற்புத மகான் இருந்தாலும் அதை கேட்குறதுக்கு, காது கொடுத்து கேட்குறதுக்கு யாரும் இங்கே தயாராக இல்லைன்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது? ஒரே பேச்சு, அரட்டை.
என்னத்தை சொல்கிறது நான்? ஒரு ரீடிங் பார்த்தா எல்லாருக்கும் பதில் வருங்க. எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் உட்காந்து கேட்கணும்னு அவசியமே இல்லை, அதை கவனிக்கணும். ஆனால் நம்ம ஆளுங்க யாரும் கவனிக்கலை. சில பேர் மட்டும்தான் கவனிக்கிறாங்க, சில பேர் கவனிக்கலை. பெரும்பாலும் நான் மக்களை சந்திப்பதே தவிர்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். நிறைய நண்பர்கள் சொன்னதுனால தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி உட்கார்ந்து அவங்களான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை நம்ம சொல்கிறோம். அவங்களுடைய பிரச்சனை என்னென்னு கேட்குறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடுறோம். என்னுடைய நேரத்தையும் வீணடிக்கிற மாதிரி சில பேர் வராங்க, என்ன பண்ணுறது? அதெல்லாம் பார்க்கக்கூடிய நண்பர்களெல்லாம் தவிர்த்துடணும். நம்பிக்கை இல்லாமல் வந்து உட்காந்தாலும் கண்டுபிடிக்க நம்மளால் முடியும், முடிக்க முடியாமலாம் ஒன்றும் இல்லை. ஒரு சம்பவத்தையே நான் சொல்கிறேங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு குருநாதர் வந்து ரீடிங்கில் வந்து உட்கார்றாரு, எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் யாரும் வந்து என்னமோ எல்லாருக்கும் என்ன புரிதல்னா, இந்த வீடியோ பார்த்து எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல என் முன்னாடி ஒருத்தர் உட்காந்து பதில் கேட்குறாங்கன்னா அந்த பதில் அவருக்கு மட்டும் இல்லை, அவர் சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பதில் வரும். எல்லாரும் தனிப்பட்ட முறையில் தான் உட்காந்து கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஒரே ஒரு ரீடிங் வாசித்தா போதும், அது எல்லாருக்கான பதிலாக இருக்கும். அவர் அதில் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே காசு பணத்துக்காக உட்காந்து பண்ணலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னை வந்து சந்தித்தவங்களை நல்லா தெரியும். இந்த காலகட்டத்தில் அப்பாயின்மெண்ட் ஆன்லைனில் போட்டு 5000 10,000 வாங்குபவர்கள் இன்னும் இருக்கார்கள். ஆனால் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்கிறதா என்னுடைய வேலை. என்னை சந்தித்தவங்களுக்கு என்னை நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து சார் நீங்கள் ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. சில நேரங்களில் என்னால் ஃபோன்களை எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கும் பர்சனல் வேலைகள் நிறையா இருக்கும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அடிக்கிறது, அதுக்கெல்லாம் இங்கே நேரம் இல்லை. மாதத்தில் ஒரு நாள் இங்கே இருப்பேன், அலுவலகத்தில் இருப்பேன்னு சொல்லிடுறோம். வந்து பார்க்குறவங்க பார்க்கட்டும். இனிமேலாவது மாதம் ஒரு முறை வந்து சந்திக்கக்கூடிய நண்பர்கள் ரீடிங்குன்னு ஒன்று வாசிக்க ஆரம்பித்தா தயவுசெய்து உட்கார்ந்து கவனிங்க. என்னுடைய குருமார்கள்கிட்ட எல்லாம் ஒரு விஷயத்தை கேட்குறதுக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு நிறைய காலங்களாச்சு. இன்றைக்கி நான் அதை மிக எளிதாக நான் அதை சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கேன். சில நேரங்களில் அங்கே பதில் சொல்ல எனக்கு விருப்பம் இருக்காது. நீங்கள் போங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் பதில் சொல்கிறேன், எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிவிடுவேன்.
அதெல்லாம் என்ன காரணம்னா, அந்த நேரத்தில் எப்போ இப்போ நம்மளாம் நார்மல் மனுஷங்க. இப்போ நான் வந்து நீங்கள் என்னோட எப்போ கூப்பிட்டாலும் நான் உங்க கூட எடுத்து பேசுவேன். 24 மணி நேரம் எப்போ கால் பண்ணாலும் எடுத்து பேசுவேன். சில பேருக்கு எடுக்க மாட்டேன். அவர் எடுக்காதுன்னு சொல்லிவிடுவாரு, எடுக்க மாட்டேன். அப்போது சித்தர்கள் நம்மளோட வந்து பேசக்கூடிய நேரம் சொல்கிறது வெறும் 10 நிமிஷம்தான். அப்போ நம்மளுடைய குறைகள் எல்லாருக்குமே அதில் பதில் இருக்கும். நம்ம வந்து ஒரு ரீடிங் பார்க்கும்போது அதுக்கு பதில் கேட்கணும். அது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு யாருக்குமே தெரியல. எல்லோரும் காமனாக ஒரு ஜோசியம் பார்க்க போகிறோம், காமனாக ஒரு அருள்வாக்கு கேட்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லை. ரீடிங்குன்னு சொல்கிறது வெறும் பேப்பர்லேயும் வரும், உங்களுடைய பர்சனல் ஜாதகத்துலேயும் வரும், பிரசன்னத்துலேயும் வரும், எல்லா இடத்துல இருந்தும் வரும். நம்ம தான் அதை கவனிக்கணும். கவனிக்கும் போது தான் நிறைய விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். எந்த நேரமும் இந்த பிரபஞ்சம் நம்மளை தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம அதை கவனிக்கணும்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால நண்பர்கள் எல்லோரும் என்ன நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னா, ஒரு ரீடிங்கும் ஒன்று பார்க்க ஆரம்பித்தா மணிக்கணக்காக கூட ஆகும். எல்லாருக்கும் ஒரே ரீடிங்கில் எல்லாருக்கும் பதில் வருங்க. நீங்கள் அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் கேட்குறதுக்கு. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிறைய மிராக்களும் நடக்கும். சரி, அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி அலுவலகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி அடுத்த மாதம் 16ஆம் தேதி அன்றைக்கி பொதுவாக தான் நம்ம ரீடிங் பார்க்குறோம். தனிப்பட்ட முறையில் யாருக்கும் பார்க்கல. அன்றைக்கி பூஜை இருக்குது, எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய இன்ஃபர்மேஷன், நம்ம சொல்லக்கூடிய தகவல்களும் அடுத்தவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும். அடுத்தவங்களுடைய நேரத்தையும் நம்ம நேரத்தையும் எந்த நேரத்திலையும் வீணடிக்கக்கூடாது. அதை நானும் என்றைக்கும் மனசில் வச்சுருக்கேன், நீங்களும் மனசில் வச்சுக்கணும். இது வியாபாரத்துக்கான ஒரு இடம் இல்லை. நிறைய பேர் சார் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு அனுப்பிச்சுட்றேன். எதுக்கு நான் பணம், எனக்கு எதுக்கு பணம், அதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய நண்பர்களும் யோசிக்கணும். இது ஒரு புரிதலுக்கான ஒரு வீடியோ தான். என்னுடைய கருத்தை நான் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.